லாக்அப் மரணத்துல அன்னைக்கு நடந்தது இதுதான்னு ஒரு தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான கோவில் காவலாளி ajithkumar காவல்துறை விசாரணையில உயிரிழந்ததா ஒரு சம்பவம் வெளியானதுல இருந்தே அவரோட உடலை பரிசோதனை பண்ணி அவருக்கு கடும் சித்திரவதை செய்ததற்கான அடையாளங்கள் இருக்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் வெளியாகி எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. பிரேத பரிசோதனை முடிவுகள் முதற்கட்ட தகவல்ல குறைஞ்சது பதினெட்டு வெளிப்புற காயங்கள் உடல்ல இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. காயங்கள் மண்டையோடு தொடங்கி கை, முதுகு, கால்கள் அப்படின்னு உடல் முழுக்க இருக்கு. உட்புற உறுப்புகள்லயும் பலவிதமான காயம், ரத்த கசியல் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கிறது தான் இறப்புக்கு காரணம்னு கூட சொல்றாங்க. சங்கு பகுதியில ஏற்பட்ட தீவிர காயம் உயிரிழப்புக்கு நேரடியான காரணமா இருக்கலான்னு முதற்கட்ட அறிக்கையில சொல்றாங்க. மேலும் உளவியல் அடிப்படையில ஏற்பட்ட அதிர்ச்சி, அழுத்தம், உட்புற ரத்த கசிவு இதெல்லாம் கூட இறப்புக்கு காரணம்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. வழக்கமா ஒரு பிரேத பரிசோதனை ஒண்ணுல இருந்து ரெண்டு மணி நேரம் மட்டுமே ஆகும். ஆனா ajithkumarுக்கு அஞ்சு மணி நேரம் வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. இது அவரோட உடல்ல அசாதாரண அளவிலான தாக்கங்கள் மற்றும் காயங்கள் இருந்ததை உறுதி செய்யுது. இந்த வகையான வெளிப்புற மற்றும் உட்புற காயங்கள் ajithkumar விசாரணையப்ப போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற புகாருக்கு பலம் சேர்க்கிற மாதிரி இருக்கு. இதுல அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்க போறாங்க, விசாரணைகள் எப்படி கொண்டு போக போறாங்கன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.